அருள் செய்ய வேணும் ஐயா முருகையா, நீ அருள் செய்ய வேணும் ஐயா. அரசே முருகையா நீ அருள் செய்ய வேணும் ஐயா. அரசே முருகையா நீ அருள் செய்ய வேணும் ஐயா.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள், மனதை மயக்கக்கூடிய அழகான பாடல்கள், அற்புதமான ராகம் குறித்த விளக்கங்களோட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு பின்னணி பாடகர் கர்நாடக இசை வித்வான் டாக்டர் நாராயணன் அவர்கள். வாங்க நேயர்களே, டாக்டர் சந்திப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க சரண்யா மேம்?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு எங்களுக்காக என்ன அசத்தலான ராகத்தோட வந்திருக்கீங்க?
இன்னைக்கு விவாதி ராகங்களை பற்றி நம்ம பல எபிசோட்ஸில் டிஸ்கஸ் பண்ணோம். இன்னைக்கு ஒரு அருமையான விவாதி ராகம், எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகத்தில் எழுபத்தி ரெண்டாவது மேளம் ரசிகப்பிரியா. ரொம்ப ரசிகப்பிரியா ரொம்ப அழகான ஒரு ராகம், வித்தியாசமான ராகம்.
ரசிகப்பிரியா.
ஒரு அதை பாடுறது ரொம்ப கடினம். ஸ்வரப்பிரயோகங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கனகாங்கி நம்ம பார்த்தோம் ஒரு எபிசோடில்.
ஆமா,
அந்த கனகா அது வந்து முதல் மேளம், அதுக்கு அதுக்கு ஜஸ்ட் கான்ட்ராஸ்டாக இது எழுபத்தி ரெண்டாவது.
ஒண்ணு. ஆ
இது ரெண்டுமே வந்து சவாலான ராகம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது ரசிகப்பிரியா.
ஓகே, ரசிகப்பிரியாவுடைய ஸ்வரங்கள் எங்களுக்காக பாடுங்க டாக்டர்.
கண்டிப்பாக சொல்கிறேன். சரி கமா பதானி சனிதா பமகரி சரி ரி க க மா ம ப ப த நீ நீ சனி தனி சனி த ப ம க ம ப த நி சனி த த நி சனி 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 த ப ம க ம ப ம க ரி. அந்த பதானி தனி தனி பதனி பதனி தனி தானி தனி நி சனி சனி தானி சனி த ப ம க க க ம ம ப ப த தனி நி சனி த ப ம க க ம ப த த ப ம க ம ப த நி சனி நி சனி சனி த ப ம க. இந்த தாவு நீ தான் ஜீவஸ்வரங்கள் ரசிக்க. அது மாதிரி சரி க மா இதுவும் ஒரு அழகான பிரயோகம் ரசிகப்பிரியாக்கு. பட் தனி அந்த ரெண்டு ஸ்வரங்கள் தான் மற்ற அந்த சக்கரத்தில் இருக்கிற மற்ற ராகங்களிலிருந்து வித்தியாசப்படுத்தி காமிக்கும். சரி க மா பதனி இது நாசிகா பூஷணி. அதுக்கு இதுலேருந்து வித்தியாசப்படுத்துற சரி க மா பதனி நீ பதனி சனி தனி சனி த பம க க ம பதனி சனி த பம க சனி நி சனி நி சனி சனி த நி ச பத நி ச க ம பத நி ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி சனி சனி த ப ம க ம ப த த ப ம க ம க க ரி.
இப்படி பாடிட்டே போகலாம் நம்ம.
ஆஹா, அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர் கேட்கும் போதே.
ரொம்ப இதில் நமக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அவ்வளவு ஸ்கோப் இருக்குது ரசிகப்பிரியால. ஓ ரேர் ராகம் இருந்தால் கூட ரொம்ப அழகான ராகம், அவ்வளவு ஸ்கோப். எப்படி சங்கராபரணம் கல்யாணி தோடியெல்லாம் நமக்கு அனுமதிக்குதோ அது மாதிரி இந்த ராகத்தில் நமக்கு இந்த ராகம் வந்து நம்மளை அவ்வளவு அனுமதிக்குது.
வெயிட் கனராகம், நல்லா வெயிட்டான ஒரு ராகம்,
கிரியேட்டிவாக க கனம்ங்கிறத விட அவ்வளவு கற்பனை வளத்துக்கு இடம் கொடுக்குற ஒரு ராகம் சொல்லலாம் நம்ம.
ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ராகம்.
ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ஒரு ராகம், அது ரொம்ப வித்தியாசமான ஒரு சொபிஸ்டிகேட்டட் ராகம் அப்படி சொல்லலாம்.
ஓகே,
எந்த சிஸ்டம் ஆஃப் மியூசிக்லையும் இல்லாத நம்ம விவாதி ராகங்கள் நம்ம கர்நாடிக் மியூசிக்கில் இருக்குது. அது அது கர்நாடக சங்கீதத்தோட ஒரு தனித்துவமே இந்த விவாதி ராகங்கள் தான். விவாதி ராகங்கள் அதுவும் ரசிகப்பிரியா, கனகாங்கி இதெல்லாம் வந்து பொக்கிஷங்கள். இதில் இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பாடிட்டே இருக்கலாம். ஸ்வரங்கள் பாடலாம், ராகந்தாரம் பல்லவி பாடலாம், கீர்த்தனைகள் எவ்வளவு அழகான கீர்த்தனைகள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா. முதல் பாடல் ரசிக பிரியால என்ன பாட போறீங்க டாக்டர்?
மேல் இது அருள் செய்ய வேணும் ஐயா அரசே முருகையான்னு ஒரு அருமையான தமிழ் உருப்படி கவிக்குஞ்சர பாரதி அவர்கள் இயற்றியது, கோட்டீஸ்வரர் இயற்றியது, ரசிகப்பிரியா. அதை சும்மா ரசிகர்களே உங்களுக்காக இதை கொஞ்சம் ரெண்டு ஒரு பல்லவி ஒரு சரணம் பாடி காமிக்கிறேன். எப்படி பிரயோகம் வருதுன்னு தெரிஞ்சிட்டிங்கன்னா திரையிசை பாடல் பார்க்கும்போது அதோட நீங்கள் கம்பேர் பண்ணலாம்.
Okay doctor.
அருள் செய்ய வேணும் ஐயா, நீ அருள் செய்ய வேணும் ஐயா, முருகையா நீ அருள் செய்ய தப பத பத. நான் நடு நடு ஸ்வரங்களை சொல்லிட்டு வரேன்.
ஆ,
அப்படி சொல்லும் போது உங்களுக்கு இந்த பிரயோகம் எப்படிங்கிறது உங்களுக்கு மனசுல மனசுல பிடிக்கும். அப்படியே நீங்க அதை திரையிசை பாடலோட ஒப்பிடலாம். அருள் செய்ய வேணும் ஐயா முருகையா, நீ அருள் செய்ய வேணும் ஐயா, அரசே முருகையா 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 நீ அருள் செய்ய வேணும் ஐயா. என்ன ஒரு அழகான கம்போசிஷன்.
ஆஹா,
இதுல இந்த ரெண்டு ஸ்வரங்கள் மூணு ஸ்வரங்கள் சஞ்சாரத்திலே சங்கதிகள் வருது. அருள் செய்ய வேணும் ஐயா பத பாப பாபகமப்பா அரசே முருகையா நீ ததப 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 மபத ப மபத ப மபத பத பத ப மபத பத.
பதத நீ நீ தனி நி தனி நி தனி நி நீ தத ப ப ம ப த த ப ம ப த ப அரசே முருகையா நீ த ப த ப த ப த ப ம. ரிப்பீட்டட்டிவா ரெண்டு சுரங்கள் வந்தா கூட அந்த சாகித்யத்தினால சங்கதியா உருமாறுது பாத்தீங்களா? அதுதான் ஸ்பெஷாலிட்டி ஆஃப் நம்ம கர்நாடக சங்கீதம். இந்த கீர்த்தனைகள்லாம் பொக்கிஷங்கள். இதை என்னுடைய மகா குருநாதர் இசை மாமேதை எஸ் ராஜமையா அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது. அவர் இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல எபிசோட்ஸில். அவர் அவர் தான் வந்து இந்த விவாதி ராகங்கள் அவ்வளோ ஸ்பெஷலைஸ் பண்ணவர். பெரிய ரிசர்ச்சே பண்ணி இன்றைக்கி கர்நாடக சங்கீத உலகத்துக்கு விவாதி ராகங்கள்லாம் இவ்வளவு தூரம் புழக்கத்தில் இருக்கிறதுக்கு காரணமே என்னுடைய குருநாதர் மகாமேதை சங்கீத கலா ஆச்சாரியா எஸ் ராஜமையா அவர்கள். இதில் அருள் செய்ய வேணுமையா அரசே முருகையா நீ ததபமகரிகம சரிகம பதரி சரிகம பத பபத பம பத பம பத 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 பம பத பத பதனி சனிதா பம கம பதனி சனிதா பம கம பத பம பத பம கம கரி. அருள் செய்ய வேணுமையா அரசே முருகையா நீ அருள் செய்ய வேணுமையா அரசே முருகையா நீ அருள் செய்ய வேணுமையா. அனுப்பலவி பார்க்கலாம் சும்மா ஒரு ஐடியாக்காக. மருளுறவே என்னை மயக்கிடும் மாய மருளுறவே என்னை மயக்கிடும் மாய நிசரி சரி ச நிரித நித நித பதா. அந்த தா தான் ஜீவஸ்வரம். பதா மருளுறவே உமருளுறவே பதத நினிதனி சனிதானிச மயக்கிடும் மாய மருளுறவே என்னை மயக்கிடும் மாய வல்லிருளறவே ஞான சூரியன் என வந்தோர் சொல் இருளறவே ஞான சூரியன் என வந்தோர் சொல் அருள் செய்ய வேணும் ஐயா. இப்படி போகும் இந்த கீர்த்தனை.
நிஜமா மயக்கும் விதமா தான் இந்த ராகம் இருக்கு. அவ்வளவு அழகா இருக்கு டாக்டர் கேட்கும் போதே.
ரொம்ப அதாவது கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கு, பாடுறது பிரயோகப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு அமைப்பு நம்ம கர்நாடிக் மியூசிக்ஸ் நடக்கிற மாதிரி ஒரு ஏன்னா இந்த விவாதி ராகங்கள்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா, அதை நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி பல எபிசோட்ஸ்ல சொல்லியிருக்கேன்.
இந்த கயிறு மேல நடக்கிற மாதிரி கேர்ஃபுல்லா.
இந்த விவாதி ராகங்கள் நம்ம எந்த அளவுக்கு மாஸ்டர் பண்ணி கற்றுக்கிட்டே இருக்கோமோ மற்ற எல்லா இசையும் நம்ம கைக்கு வசப்பட்டுடும். ஆனால் அவ்வளோ மெனக்கடணும், உழைக்கணும் விவாதி ராகங்கள். ஏன்னா நீங்கள் மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கயத்து மேலே நடக்கிற மாதிரி தான் அது.
ஒரு சின்ன ஒரு நூலிழையில ஒரு ஸ்வரம் வித்தியாசப்பட்டாலும் வேற ராகத்துக்கு போயிடும். என்ன ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் நோட்ஸ்ல இந்த ஆறு ஆறு ராகங்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சக்கரத்தில் இருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி நாசிகா பூஷணி, ரசிகப்பிரியா ரெண்டு பக்கத்துல பக்கத்துல சரி கமா பதனி, இது நாசிகா பூஷணி, பதனி நீ சனிதா பமகரி, இது ரசிகப்பிரியா. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். பிரயோகம் ஸ்வரப்பிரயோகங்கள் நான் பாடி காமிக்கிறேன், நிறைய இருக்கு பாடுறதுக்கு.
அடுத்த பாட்டு என்ன பாட போறீங்க டாக்டர் ரசிகப்பிரியால எங்களுக்காக?
திரை இசை பாடல் வரப்போறோம் நம்ம. திரை இசை பாடல் முன்னாடி ஸ்வர சஞ்சாரங்கள், சும்மா ஒரு ஸ்வர சஞ்சாரங்கள். அருள் செய்ய வேணும் ஐயா பாத பம பத பம பத பம அருள் செய்ய, எஃபர்ட்லெஸ்ஸாக பாடலாம். அந்த ஸ்வரங்களோட பொசிஷனை புரிஞ்சுட்டோம்னா மபத பம பத த பம பத த பம பத மாத பத ம பம க ம பத அருள் செய்ய பாத த பம பத த பம க ம க க க க ம ப ம க ம க கு ரி ரி க ரி ரி க ச ரி நி ச நி த நி ச ரி ரி ச நி ச ரி க ம ப ம க க ம ப த த ப ம ப த த ப ம ப த ப ம த ப ம ப த அருள் செய்ய த த ப ம ப த ப ம ப த ப த ப த பத ப ம ப த த நி நி ச நி நி ச நி ச நி த நி ச நி நி த த ப ம க ம க அருள் செய்ய பம கம பமக கம பத பம க ம பத த ப ம பத பத ம ப ம த பத ம பத த ப ம க ம க க ம பத ப ம பத நி ச நி நி த த ப ம க ரி ச ச ரி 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 க க க ம க ம பத ப ம பத த நி நி ச நி நி த த ப ம க க க ரி ரி ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச நி த நி த ப த ப ம ப ம க ம ப த நி ச நி நி த த ப ம க ம க அருள் செய்ய கம க க க ரி க ரி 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 சரி ச ச ரி ரி க க ம ம ப ம க ச ச ரி ரி க க ம ம ப ம க க ம ப த ப த ம ப ப ம த த ப த த ப ம க ம ப த ப ம ப த ப த ப த த த ப ம ப த த த ம ப த த க ம ப த த ரி ரி க க ம ம ப ப த த ச ச ரி ரி க க ம ம ப ப த பத த ப ம பத பத நீ நீ பத நி ச நி த நி ச நி ச நி நி ச நி ச நி த நி ச நி நி த த ப ம க ம ப த த பத நீ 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 த த நி த த நி த நீ நி த நீ நி பத த ப ம பத நி ச நி த ப ம க ம பத நி ச நி நி த த ப ம க ம க அருள் செய்ய.
ஆஹா
இப்படி பாடிட்டே போகலாம், கட்டுக்கடங்காம வந்துட்டே இருக்கும்.
ஆஹா, அப்படியே அருவி மாதிரி கொட்டுது டாக்டர், கட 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 கடன்னு.
அந் அது காரணம் கீர்த்தனைகளை நம்ம வடிவமாக பாடம் பண்ணணும். கீர்த்தனைகள் தான் நமக்கு சோர்ஸே. கீர்த்தனைகளை என்ன ஸ்வரங்கள்னு அதை புரிஞ்சு நம்ம நொட்டேஷன் செய்து பாடணும்னாக்க எப்படி சொ ஸ்வரப்பிரயோகங்கள் கற்பனா ஸ்வரத்தில் பண்ணலாங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு தான் இதை நான் பாடி காமிச்சேன். அருள் செய் ஒவ்வொரு சங்கதியுமே ஒரு யூனிவர்சிட்டிமா, ஒவ்வொரு சங்கதியுமே ஒரு யூனிவர்சிட்டி. அந்த சங்கதியை நம்ம உணர்ந்தோம்னா அந்த ராகத்தோட வடிவம் நமக்கு கிடைச்சிரும். அதை ஸ்வர பிரயோகத்திலையும் நம்ம பாவிக்கலாம். அதே மாதிரி ஆலாபனைகள் பண்ணும்போது கூட அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரூபம் தெரியறதுக்கு கீர்த்தனைகள் ஒரு ராகத்தில் ஒரு ரெண்டோ மூணு கீர்த்தனையாவது மினிமம் நம்ம பாடம் பண்ணாதான் அந்த ராகத்தோடைய அமைப்பு தெரியும். அதில் நம்ம இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ணி இன்டெப்த்தாக போகலாம். அது என்னுடைய தாழ்மையான ஆழ்மையான கருத்து. என்ன ஒரு கம்போசிஷன் கோட்டீஸ்வரியர், என்ன ஒரு அருமையான, அதுவும் தமிழ் கடுமையான தமிழில் நல்ல சம்பிரதாயமான ஒரு, அதே மாதிரி சங்கீத மாமேதை சங்கீத கலாநிதி டாக்டர் எம் பாலமுரளிகிருஷ்ணா அவர்களும் எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தார் அதில் ரொம்ப அழகாக கீர்த்தனைகள் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா
இவங்க அதாவது பாலமுரளி சார் மாதிரிலாம் மகாமேதையினால தான் இன்றைக்கி விவாதி ராகங்கள், எங்கள் குருநாதர் மாதிரி மகாமேதைகள் விவாதி ராகங்கள் இன்றைக்கி வெளியில் தெரியுது. அது வந்து சேலஞ்ச் டு the music வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேன். நான் ஆம்,
நிச்சயமா டாக்டர், நீங்க பாடும்போதே தெரியுது எவ்வளவு கஷ்டம் அது. ஒவ்வொரு ஸ்வரங்களும் கரெக்டான இடத்துல போய், அது நம்ம வீடை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு போவோமா?
ஆமாம்,
போக மாட்டோம், நம்ம வீட்டுக்குள்ள தானே போவோம்.
கரெக்ட்,
அதே மாதிரி அந்த ஸ்வரத்திற்குண்டான வீட்டுக்குள்ளதான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவ்வளவு அழகா நீங்க சொன்னீங்க டாக்டர்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதாவது வரமுறைக்குள்ளே வந்து நம்ம கிரியேட்டிவிட்டி காமிக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். இஷ்டம் போல நம்ம பண்ணிட்டு நான் அது கிரியேட்டிவிட்டி காமிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஆமா,
முன்னோர்கள் வகுத்த வழியில் இந்த வழியில் இப்படி தான் பாடணுங்கிறதுல நம்ம வந்து அதுக்கு அந்த கிரியேட்டிவிட்டி காமிக்கிறதுக்கு நம்ம நாள் கணக்காக மாசக்கணக்காக வருஷக்கணக்காக உழைச்சிட்டே இருக்கணும்.
மெனக்கிடணும்.
ஆமாம், ஜென்மம் ஃபுல்லாக நம்ம சங்கீதத்துக்கு அர்ப்பணிச்சாதான் சங்கீதம், குறிப்பாக கர்நாடக சங்கீதம் நம்மளை தேடி வரும்.
என்னங்க ரசிக பிரியா நம்ம எல்லாரையும் ரசிக்க வச்சிருச்சு இல்ல? ஒரு எபிசோடோட இந்த ராகத்தை நிறுத்த முடியுமா? நிச்சயமா முடியாது டாக்டர். இன்னும் இரண்டு மூன்று எபிசோட்ஸ் நமக்காகவே ரசிக பிரியாவை குறித்து இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விளக்கங்கள், அழகான பாடல்களை நமக்காகவே பாடி காமிக்க போறாரு. அடுத்த எபிசோட்ல நாங்க ரெண்டு பேரும் ரசிக பிரியாவோட இணைந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.